இந்த வீடியோவில் ரெகுலர் வேர்ப்ஸ் பற்றி அறிந்து கொள்வோம். வேர்ப்ஸ் என்பன ஒரு செயலை குறிக்கும் அல்லது காட்டும் சொற்கள். ஒரு வாக்கியத்தில் சப்ஜெக்ட் என்ன செய்கிறது என்பதை வேர்ப் வெளிப்படுத்துகிறது. Raju and Ritu are singing. The girls are playing. The rabbit is eating. Nisha is reading. Rohan is crying. The boy is running. நாம் இங்கே பார்த்த verbs singing, playing, eating, reading, crying, running. ஐஎன்ஜியில் முடிவடையும் இத்தகைய வேர்ப்ஸ் செயல் நடந்து கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்ல விரும்பும் போது பயன்படுத்தப்படுகின்றன. Basic verbs sing, play, eat, read, cry, run. இப்போது வேர்ப்ஸ் இரண்டு வகைகளாக இருக்கலாம். கடந்த காலத்திற்கு பயன்படுத்தப்படும் போது அவை எவ்வாறு மாறுகின்றன என்பதன் அடிப்படையில் ரெகுலர் அல்லது இர்ரெகுலர் வேர்ப்ஸ் எனப்படும். முடிவில் டி அல்லது இடியை சேர்ப்பதன் மூலம் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை உருவாக்கக்கூடிய வேர்ப்ஸ் ரெகுலர் வேர்ப்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கே மீண்டும் சில பேசிக் வேர்ப்ஸ் உள்ளன. இப்போது அவற்றின் பாஸ்ட் டென்ஸ் உள்ளன. பிளேடு மட்டுமே ரெகுலர் வேர்ப் என்பதை நீங்கள் காணலாம். சில ஸ்பெல்லிங் விதிகள் இதற்கு உள்ளன. இந்த ஸ்பெல்லிங் விதிகளில் சிலவற்றை இங்கே பார்ப்போம். இயில் ஒரு சொல் முடிவடைந்தால் டியை சேர்க்க வேண்டும். டியை சேர்த்து ஐ லைக்டாக லைக்கை மாற்றவும். டியை சேர்த்து அக்ரீடாக அக்ரியை மாற்றவும். டியை சேர்த்து எஸ்கேப்டாக எஸ்கேப்பை மாற்றவும். ஒரு சொல் ஒய் என்ற வவ்வலில் முடிவடைந்தால் இடியை சேர்க்க வேண்டும். பிளேயில் இடியை சேர்த்தால் அது பிளேடாக மாற்றவும். என்ஜாயில் இடியை சேர்த்தால் அது என்ஜாய்டாக மாற்றவும். ஸ்டேயில் இடியை சேர்த்தால் அது ஸ்டேடாக மாற்றவும். ஒரு வார்த்தை ஒரு வவ்வலில் முடிவடைந்து அதைத் தொடர்ந்து கான்சோனன்ட் வந்தால் கான்சோனன்ட்டை மீண்டும் எழுதி பின்னர் இடியை அதனுடன் சேர்க்க வேண்டும். ஸ்டாப் என்பது ஓபியில் முடிவடைகிறது. எனவே பியை மீண்டும் எழுதி இடியை சேர்க்க வேண்டும். பிளான் என்பது ஏஎன்னில் முடிவடைகிறது. எனவே என்னை மீண்டும் எழுதி இடியை சேர்க்கவும். பின் என்பது ஐஎன்னில் முடிவடைகிறது. எனவே என்னை மீண்டும் எழுதி இடியை சேர்க்கவும். ஒரு சொல் கான்சோனன்ட்டில் முடிவடைந்து அதனைத் தொடர்ந்து ஒய் வந்தால் ஒய்க்கு பதிலாக ஐஇடியை சேர்க்க வேண்டும். ட்ரை என்பது ஒய்யில் முடிவடைகிறது. எனவே ஒய்யை நீக்கிவிட்டு ஐஇடியை சேர்த்து ட்ரைடு என்று மாற்றவும். கேரி என்பது ஒய்யில் முடிவடைகிறது. எனவே ஒய்யை நீக்கிவிட்டு ஐஇடி சேர்த்து கேரிட் என்று மாற்றவும்.
கிரை என்பது ஒய்யில் முடிவடைகிறது. எனவே ஒய்யை நீக்கிவிட்டு ஐஇடி சேர்த்து கிரைடு என்று மாற்றவும். இவை ரெகுலர் வேர்ப்ஸுக்கான சில விதிகள் ஆகும். ஆனால் ஆங்கிலம் பல வேறுபட்ட விதிகளை கொண்ட ஒரு சிறந்த மொழி. தொடர்ந்து வாசிப்பதும் பயிற்சி செய்வதும் முக்கியம். ரெகுலர் வேர்ப்ஸ் மற்றும் அவற்றின் பாஸ்ட் டென்ஸ் வேர்ப்ஸ் பற்றிய கூடுதல் எடுத்துக்காட்டுகளை தேட இணையத்தை பயன்படுத்தவும்.